அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். முருகனை உங்கள் வீட்டுக்கு நீங்கள் வர வைக்கணும்னா உங்கள் வீட்டினுடைய மையப்பகுதியில் இந்த மாதிரி கொஞ்சம் காலி இடமா இருந்தால் ஓகே, அப்படி இல்லைன்னா பூஜை ரூமில் தான் போட முடியும்னா போட்டுக்கோங்க. ஆனால் நீங்கள் வந்து வீட்டினுடைய மையப்பகுதியில் முடிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி ஹோலியாகவும் இருக்குது. ஆனால் நீங்கள் மாதம் மாதம் வர்ற சஷ்டியில், அதாவது வளர்பிறை சஷ்டியில் இந்த மாதிரி ஏழு வண்ணங்களால் அதை வந்து நிரப்பி நீங்கள் இந்த மாதிரி போட்டு அதில் சரவண பவன் எழுதி ஓம்னு போட்டு அதில் வேல் போட்டு ஆறு தீபங்கள் ஏற்றணும். இதில் கட்டாயமாக ஏழு வண்ணங்கள் இருக்கும். ஏன்னா முருகர் தான் வந்து முதல் முதல்ல உலகத்தில் அந்த வண்ணங்களை வாழ்க்கையோட இருபது வயசு வரைக்கும் ஒன்று, அதுலேருந்து ஒரு கலரு, முதல்ல ஃபஸ்ட்டு பிளாக் கலர், அது வந்து காளி, ரெண்டாவது வந்து உங்களுக்கு பச்சை பச்சை நிறம், பசுமையான பயிர் அதெல்லாம் இருக்குது. மூணாவது வந்து ப செல்வ வளம் மகாலட்சுமி சிவப்பு, புதன் என்றால் வந்து பச்சை நிறம், புதன் என்றால் ம மஞ்சள்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். ஆனால் முருகரை பொறுத்த வரைக்கும் மஞ்சள்னு சொல்லிட்டு கனகதார்காவை சொல்லி பொன்வளம் அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் வியாழன்னா சரஸ்வதி, வெள்ளை நிறம், அந்த மாதிரி வெள்ளி என்றால் இப்போ இந்த நிறம், வெள்ளி வராது, திங்கள் செவ்வாய் புதன் சொல்லிட்டு லைனாக வரும். இதில் ஃபஸ்ட்டு வந்து காளி அப்படின்ற மாதிரி ஒரு இதில் நீலாம்பிகைன்றதுலேருந்து தொடங்கும் உங்களுக்கு. அதை வந்து நான் சொல்லலை, அது இன்னொரு சித்த புருஷர் சொல்லி தான் நான் சொல்கிறேன். அதை அந்த சித்த புருஷன் நான் சொல்கிறது அவர் வந்து நான் என் மைண்டை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு சித்த புருஷராக தான் நினைக்கிறேன். ஆனால் அவர் மேலே நிறைய பேருக்கு எதிர்ப்பு இருக்குது. அதனால் அந்த பேரை நான் உங்ககிட்ட பதிவு பண்ணல. உங்களுக்கே தெரியும் நான் யாரை பற்றி சொல்கிறேன்னு. ஆனால் அந்த அந்த சில விஷயங்களெல்லாம் அது உண்மைதான்றதுக்கு நான் வீட்டில் சில விஷயங்களை செஞ்சு பார்க்கும்போது அது தெரியும், நிஜமாகவே தெரியும். ஆமாம் அது சொல்கிறது உண்மைதான்னு சொல்லிட்டு எனக்கு சில சமீட்சையாக பண்ணும்போது எனக்கு தெரியும். அதனால் அந்த மாதிரி விஷயங்களை மட்டும் நான் அதை எடுத்துக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி ஏழு நிறங்கள் வந்து இன்றைக்கி ஹோலி வேறு, அது மேலே தான் தெளிச்சிக்கணுமா அந்த கலருன்றதில் இந்த மாதிரி ஏழு வண்ணங்கள் ஏழு, அதே மாதிரி அந்த வானவில்ன்றதும் ஏழு நிறம், அந்த மாதிரி இது சப்த ஸ்வரங்கள்ன்றது அவரே மாதிரி சப்த கன்னிகளை முருகர் உண்டாக்கினார். அந்த ஒவ்வொரு கன்னிக்குமே ஒரு ஒரு கலர் கொடுத்துருக்காரு, ஒரு ஒரு வாழ்க்கை கட்டம். கடைசியாக ஞாயிற்றுக்கிழமை க கங்காதேவி டிரான்ஸ்பரண்ட்டு, நீர் நீர் வண்ணம், தண்ணீர் மாதிரி டிரான்ஸ்பரண்ட் கலர் அப்படின்ற மாதிரி வந்துடும். இதில் இந்த ஏழு நிறங்கள் வச்சு இந்த மாதிரி போட்டு ஆறு தீபங்கள் ஏற்றி நீங்கள் வந்து பௌர்ணமியிலையும் வளர்பிறை சஷ்டிமியிலும், அதாவது முருகரை கூப்பிட்றதுக்கு, முருகரை உங்கள் வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு உங்கள் வாழ்க்கையில் கூப்பிட்டு உங்களுக்கு எல்லாமே நல்லதுபடி நடக்கணும். அந்த முருகரே உங்ககிட்ட டெய்லி பேசுறது நீங்கள் பார்ப்பீங்க. எப்படின்னா அது சமிஞ்சையாக சூட்சமமாக தெரியும். சரவணன் என்ற பேரில் இல்லைன்னா கந்தன் என்ற பேரில் ஒருத்தர் வந்து உங்களுக்கு நல்லது பண்ணுறதா இருக்கலாம். அவங்க வந்து உங்கள்கிட்ட நீங்கள் முக்கியமாக கும்பிட்டுட்டு இருக்கும்போது, சாமி கும்பிடும்போது, நினைக்கும் போது அந்த வார்த்தை உங்கள் கண்ணில் படலாம். அப்படி உங்களோட வாழ்க்கையோட ஒரு முருகர் வருவார். முருகர் உங்களுக்கு வீட்டுக்கே வரணும்னா இன்றைக்கி ஹோலியாகவும் இருக்குதுன்றதுனால அந்த வண்ணங்களை நீங்கள் போட்டு பௌர்ணமியாகவும் இருக்குதுன்றதுனால இன்றைக்கி சாயந்தரத்துக்குள்ளவே நைட்டுக்குள்ளேயே கூட நீங்கள் இந்த மாதிரி போட்டு தீபம் ஏற்றுங்க அப்படின்னு சொல்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு மாதத்தினுடைய வளர்பிறை சஷ்டியிலுமே இந்த மாதிரி போட்டு நீங்கள் ஓம் சரவணபவ முருகா ஓம் சரவணபவன்னு சொல்லிட்டு இன்னும் சொல்லப்போனால் இன்னையிலேருந்து ஆறு நாளைக்கு ஓம் சரவணபவ ஓம் சரவணபவன்னு சொல்லிட்டு ஆய் ஆயிரத்தெட்டு முறை விளக்கேற்றி வச்சு சொல்லிக்கிட்டே எழுதுறது இன்னும் மகா சக்தியை கொடுக்கும். ஏன்னா பங்குனி உத்திரம்ன்றது முக்கியமாக முருகனுக்கு, நாலஞ்சு கடவுளுக்கு முக்கியம். ஆனால் முருகருக்கு முக்கியமாக இன்றைக்கி உங்களுக்கு வாழ்க்கையில் வர வைக்கிறதுக்கு இது போட்டதோட இன்னையிலேருந்து ஆறு நாளைக்கு ஓம் சரவணபவ அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தெட்டு முறை விளக்கேற்றி வச்சு சொல்லிக்கிட்டே எழுதுனீங்கன்னா அது வெள்ளிக்கிழமை முடியும் கரெக்டாக. அவ்வளோ அற்புதமாக உங்கள் வாழ்க்கையை மாறத்தை நீங்கள் பார்க்கலாம் அப்படின்றத சொல்லி. ஆனால் மாதம் மாதம் நீங்கள் சஷ்டிக்கு வந்து வ வளர்பிறை சஷ்டிக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் அது பண்ணால் போதும். நீங்கள் எழுதலாம், எழுதான்ட்டு போகலாம். ஆனால் இன்றைக்கி இது நான் சொல்கிறேன்.